ஒருத்தனையும் விடாத ஜாஃபர் கைது, அண்ணாமலை அதிரடி. சிங்கம் படத்தில் சூர்யா பிரபலமான டைலாக் ஒன்றை பேசியிருப்பார். ஒருத்தனையும் விடமாட்டேன் என. அது சினிமாவில் பொருந்தியதோ இல்லையோ, தற்போது அண்ணாமலைக்கு பொருந்தியிருக்கிறது. Jaffersadiq கைது செய்யப்பட்ட செய்தி வெளியான சிறிது நேரத்தில் அண்ணாமலை என்சிபியிடம் வேண்டுகோள் ஒன்றை வைக்கிறார். அதில், சர்வதேச போதைப்பொருள் கடத்தல் கும்பல் தலைவனாக செயல்பட்ட திமுக நிர்வாகி ஜாஃபர் சாதிக்கை தேசிய போதைப்பொருள் தடுப்பு ஆணையம் இன்று கைது செய்திருக்கிறது. கடந்த மூன்று ஆண்டுகளில் பல திமுக தலைவர்களுடன் Jaffersadiq நெருக்கமாக இருந்த நிலையில் பண மோசடி செய்ய Jaffersadiq எவ்வாறு அவர்களுக்கு உதவியாக செயல்பட்டார் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். விசாரணை அதிகாரிகள் முழுமையான விசாரணை மேற்கொண்டு Jaffersadiq தொடர்புடைய நபர்கள் அனைவரையும் கண்டறிந்து நடவடிக்கை எடுத்து தமிழகத்தில் திமுக ஆட்சியில் மிக எளிதாக பரவியிருக்கும் போதைப்பொருள் விற்பனை மற்றும் பயன்பாடு தடை செய்யப்படுவதை உறுதி செய்யுமாறு தமிழக பாஜக சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இவ்வாறு அதில் அண்ணாமலை பதிவிட்டிருக்கிறார். இந்திய அளவில் கடும் அதிர்வலைகளை உண்டாக்கியிருந்த Jaffersadiq பற்றிய செய்திகள் மக்கள் மனதில் அச்சத்தை உண்டாக்கிய நிலையில் தற்போது அவனை என்சிபி கைது செய்ததும், குறிப்பாக முழுமையான அளவில் தீவிர விசாரணை மேற்கொள்ள இருப்பதாகவும் கூறப்படுவதால் பல அரசியல் பிரமுகர்கள் தொடங்கி சினிமா நட்சத்திரங்கள் என பலர் சிக்க இருப்பதாக இப்போதே பரபரப்பாக செய்திகள் பேசப்பட்டு வருகிறது.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, ஒரு முக்கியமான விஷயத்தை உங்களிடம் பேசுவதற்காக இந்த வீடியோ பதிவு. கடந்த ஒரு பத்து நாட்களாக பல அதிர்ச்சியான சம்பவத்தை தமிழகத்திலே பார்த்து கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு ட்ரக்ஸ், கஞ்சா, சிந்தட்டிக் ட்ரக் இது அனைத்துமே பொதுவெளியில சர்வசாதாரணமாக எல்லா இடத்திலும் கூட கிடைக்க ஆரம்பித்திருக்கிறது. இது எல்லோருமே நம்முடைய எண்மண் எண் மக்கள் யாத்திரை பயணத்தின்படி நிறைய தாய்மார்கள் இதை சொன்னாங்க. பட்டி தொட்டியெல்லாம் கிராமம் வரைக்கும் ட்ரக்ஸ் வந்துருச்சு, இதை பெரும் முயற்சி எடுத்து கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்று திமுக அரசு குறிப்பாக இந்த முப்பத்தி மூன்று மாத காலத்தில் வரலாறு காணாத அளவுக்கு தமிழகத்தில் ட்ரக்ஸ் புழக்கம் அதிகமாக இருக்கிறது. அதுவும் இந்த பத்து நாட்களாக வந்த செய்தி நமக்கு ஒரு ஊர்ஜிதத்தை கொடுக்குது. எந்த அளவுக்கு இதனுடைய தொடர்பு, அரசியல் தொடர்பு, சினிமா தொடர்பை தாண்டி வேறு வேறு அயல் நாடுகளுடைய தொடர்பு. நீங்க பாருங்க, திமுக ஒரு மனிதர் அயலக அணி பொறுப்பை வாங்குறார். அப்படின்னா வெளிநாட்டில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுக்கும் ஒரு பொறுப்பாளர் ஒருத்தர் வாங்குறார். அதே மனிதர் ஒரு சினிமா கம்பெனி நடத்துறார், ஜேஎஸ்எம் ப்ரொடக்ஷன்ஸ் அப்படின்னு. Jaffersadiq என்கின்ற மனிதன் ஒரு பெரிய ட்ரக் நெட்வொர்க்கினுடைய தலைவராக இருக்கிறார். சமீபத்தில் டெல்லி ஸ்பெஷல் போலீஸ் நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ இருவரும் இணைந்து ஒரு சப்ளை செயினை டிஸ்டர்ப் பண்ணி நாலு பேர்த்த பிடிக்கிறாங்க. நாலு பேர்த்தோடைய கிங் பின் தமிழ்நாட்டில் சென்னையில் இருக்கக்கூடிய ஜாஃபர் சாதிக்குன்னு கண்டுபிடிக்கிறாங்க. அதில் குறிப்பாக என்ன நமக்கு ஷாக்கிங்காக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நாற்பத்தஞ்சு கன்சைன்மெண்ட்டில் வேறு வேறு முறையில் நாற்பத்தி ஐந்து முறை நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா, மலேசியா அது போல பகுதிகளுக்கு ட்ரக்ஸ் அனுப்புகிறாங்க. மூவாயிரத்து ஐநூறு கிலோ இரண்டாயிரம் கோடி ட்ரக்ஸ் நாற்பத்தஞ்சு கன்சைன்மெண்ட்டில் போதுங்க. எப்படி போதுனாங்க, டெசிகேட்டட் கோகனட் பவுடர், அதாவது உலர் தேங்காய், அதில் சிந்தட்டிக் ட்ரக் வந்து ட்ரக்லேயே ரொம்ப கொடூரம். காரணம் அது வந்து கெமிக்கல் பேஸ்டு ட்ரக். நேச்சுரலாக இயற்கையாக கிடைக்கக்கூடிய ஓபியம், கஞ்சா இதையெல்லாம் தாண்டி சிந்தட்டிக் ட்ரக்கு, டிசைனர் ட்ரக்குன்னு சொல்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு கெமிக்கல் காம்போசிஷனை பிரெயினில் குறிப்பாக அந்த நியூரல் நெட்வொர்க்கை இன்னும் ஃபயர் பண்ணி அவங்களுக்கு அந்த ப்ளஷர் கிடைக்கணும் அப்படிங்கிறக்காக, அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறக்காக சிந்தட்டிக்காக உருவாக்கக்கூடிய drugs, more harmful, more dangerous, most dangerous substance in the world. அந்த சிந்தட்டிக் ட்ரக்கை உருவாக்குறாங்க. அந்த ட்ரக்கினுடைய பெயர் சூடோ எஃபிட்ரின் அப்படிங்கிற பேருங்க. இந்த சூடோ எஃபிட்ரினை பயன்படுத்தி உலகத்தில் விலை அதிக விலை இருக்கக்கூடிய ஒரு சிந்தட்டிக் ட்ரக்கை மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. மெட்டா ஆம்ஃபிட்டமைன் அப்படிங்கிற ஒரு ட்ரக்கை மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. இதுக்கு பேஸ் பொருளாக வச்சு பயன்படுத்த போகிறாங்க. ஸோ இது டெல்லி போலீஸ் பிடிச்சதுக்கப்புறம் இது எவ்வளோ பெரிய அதிர்ச்சியை உருவாயிருக்குனாங்க, இந்தியாவில் இது போன்ற ஒரு நெட்வொர்க்கு தமிழ்நாட்டை சார்ந்தவங்க, அதுவும் திமுகவினுடைய அயலக அணியில் இருக்கிறவர், குறிப்பாக சினிமா துறைக்குள்ள இருக்கிறாங்க. அந்த மனிதர் Jaffersadiq திமுகவுடைய முதல் குடும்பத்தில் எல்லோரோடும் சொந்தம் கொண்டாடுறாங்க. முதலமைச்சர்ல இருந்து மகன்ல இருந்து குடும்பத்தினுடைய எல்லா உறுப்பினர்கள்ட்ட, முதலமைச்சருடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் இந்த ஜேஎஸ்எம் ப்ரொடக்ஷன்ஸ் இவருடைய நிறுவனத்தினுடைய பாடல் வெளியீட்டு விழாக்கு போறாங்க. இது வந்த உடனே உதயநிதி ஸ்டாலின் அவர் போட்டிருக்கிற ட்வீட்டெல்லாம் டெலீட் பண்றாங்க. ஸோ எந்த அளவுக்கு பேனிக்கா திமுக இருக்குன்னு பாருங்க சார். அவருடைய சொந்த தம்பி விடுதலைகள் சிறுத்தைகள் கட்சியில் ஒரு பெரிய பொறுப்பில் இருக்காங்க. ஸோ கட்சி பொறுப்பை பயன்படுத்தி, அயலகணி என்கின்ற பொறுப்பை பயன்படுத்தி அதன் மூலமாக வெளிநாட்டுக்கு நாற்பத்தஞ்சு கன்சைன்மெண்ட் மூவாயிரத்து ஐநூறு கிலோ இரண்டாயிரம் கோடி அனுப்பியிருக்கிறாங்க. இதை நாம் புரிஞ்சுக்கணுங்க. First network. இரண்டாவது பாருங்க, நேற்று குஜராத்திலிருந்து அறுபது கிலோமீட்டர் தூரத்தில் போர்பந்தர் கோஸ்ட்லேருந்து சிக்ஸ்டி கிலோமீட்டர்ல ஈரான் சப்பர் போர்ட்லேருந்து வரக்கூடிய ஒரு ஃபாரின் வெசலை பிடிக்கிறாங்க. அதில் நான்கு பேர்த்து பிடிக்கிறாங்க. நான்கு பேரும் பாகிஸ்தானுக்கு லிங்க். அதில் வரக்கூடிய ட்ரக்கை நீங்கள் பாருங்க, குறிப்பாக மூவாயிரத்தி நூற்றி பத்து கிலோ ஹஷிஷ், நூற்றி ஐம்பத்தெட்டு கிலோ மெட்டா ஆம்ஃபெட்டமைன். நாம் பேசணுங்க, அதாவது இந்த சூடோ எஃபிட்ரைனை வந்து பயன்படுத்தி சிந்தட்டிக் ட்ரக்லேயே விலை அதிகமாக இருக்கக்கூடிய மெட்டா ஆம்ஃபெட்டமைன் இங்கேயும் கிடைக்குது, நூற்றி ஐம்பத்தெட்டு கிலோ. ஹெரோயின் இருபத்தி நாலு கிலோ. இதனுடைய மதிப்பு மொத்தமாக பார்த்தீங்கன்னா, இது மொத்தமாக மூவாயிரத்தி முந்நூறு கிலோ. இதனுடைய மதிப்பு பாருங்க, இது பலாயிரம் கோடி, ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய்க்கு கிட்டத்தட்ட இதுக்கான மதிப்பு.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.